குலசேகரப்பட்டினத்தில் உருவாக்கப்படுகின்ற ராக்கெட் ஏவுதளத்தை கைவிட வலியுறுத்தியும் மத்திய அரசை கண்டித்து மதுரை கோரிப்பாளையம் தேவர் சிலை அருகே காங்கிரஸ் கட்சி சார்பாக மதுரை மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் கொடி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது அப்போது திடீரென சாலைக்கு சென்ற மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் மற்றும் முப்பத்தி ஓராவது வார்டு கவுன்சிலர் தல்லாகுளம் முருகன் மற்றும் நிர்வாகிகள் டாக்டர் ரவிச்சந்திரன் மீ பாஷா உள்பட மாநில மாவட்ட வார்டு நிர்வாகிகள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர் உடனடியாக அவர்களை அதிரடியாக கைது செய்த காவல்துறையினர் ரிசர்வ் லைனில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர் இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து ஸ்தம்பித்தது மேலும் சிறிது நேரம் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது இந்நிகழ்வில் முப்பத்தி ஓராவது வார்டு கவுன்சிலர் தல்லாகுளம் முருகன் மற்றும் நிர்வாகிகள் டாக்டர் ரவிச்சந்திரன் மீர் பாஷா உட்பட மாநில மாவட்ட சர்க்கிள் வார்டு நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்

காங்க எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் அறிவிப்பின்படியும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அண்ணன் செல்வ பெருமையை அவருடைய ஆணையின்படியும் தமிழகம் என்றும் கேடு பாசிச பாஜக அரசை கண்டித்து மீனவர் நலனுக்காகவும் இந்த ோ ஆட்சியிலே செய்கின்ற மோசடிகளுக்காகவும் ராமேஸ்வரத்தில் இலங்கை அரசால் மீனவர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள் அதை கண்டிக்கும் வகையில் தமிழகம் முழுவதும் இன்றைய அனைத்து மாவட்டங்களிலும் இந்த மறியல் ஆர்ப்பாட்டம் கருப்பு கொடி ஏந்தி மறியல் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது அதை அதைத் தொடர்ந்து மதுரை மாநகரிலே இன்றைய என்னுடைய மதுரை மாநகரில் தொடர்ந்து இருநூறுக்கும் மேற்பட்டோர் இன்று கைதாக உள்ளோம் இந்த ஆர்ப்பாட்டம் சிறந்துவிட்டோம் தொடர்ந்து வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் நாட்டை விட்டு இந்த கொடூல் ஆட்சியை இறக்கும் வரை எங்கள் ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்